அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மே மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரமானது எப்போ வருது, எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய கோரிக்கைகள் யாவும் நிறைவேறும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேங்க. டைம் கிடைக்கும்போது பார்த்து வச்சுக்கோங்க. எல்லாரும் பயன்படுத்தி பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மே மாதத்தின் 17ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 3ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இந்த மாதத்திற்குண்டான, அதாவது வைகாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைய நாள் முழுவதுமே நமக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி வந்து இருக்குது. இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது வாராகியம்மன் வழிபாட்டிற்கும் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அடுத்ததாக லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 8 8 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த 8ங்கிற எண் அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு எண்ணாக இருக்குதுங்க. அது இங்கே எப்படி சேர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமை, சனீஸ்வரருக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. அடுத்ததாக இது மே மாதத்தின் 17ஆம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை 1 + 7ன்னு ஆட் பண்ணும்போதும் நமக்கு 8 அப்படிங்கிற எண் வந்து கிடச்சிருக்குது. இந்த சக்தி வாய்ந்த நாளில் இனிமேல் எனக்கு வாழ்கிறதுக்கு வழியே இல்லை, நான் படாத பாடு பட்டுட்டேன், என்னை கை தூக்கி விட ஆளே இல்லை, எனக்கு எப்போ தான் விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட தீபம் வந்து ஏற்ற சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாங்க. அந்த தீபத்தை மட்டும் நீங்கள் சனிக்கிழமை நாளில் ஏற்றுனீங்கன்னாவே உங்களுக்கு நிச்சயம் விடிவு காலம் கிடச்சிரும். அதுவும் இந்த தேய்பிறை பஞ்சமியோடு வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் நீங்கள் ஏற்றும்போது நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் இம்மீடியட்டாகவே உங்களுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்னொரு பதிவில் ஒரு குறிப்பிட்ட பூ வந்து உங்கள் கையில் இன்றைக்கி கிடைச்சாலே நீங்கள் கோடீஸ்வரி தான்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்திருப்பேன். அதில் 4 முக்கியமான பண வசிய நேரம் குறித்து சொல்லியிருப்பேன். அந்த 4 நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நேரத்தில் அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்நாள் முழுக்க பண கஷ்டமே வராது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். 1000% உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 2 வீடியோனுடைய லிங்க்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான கஷ்டங்கள் நீங்குவதற்கும் செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்குமான அற்புதமான பரிகாரம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். எனக்கு நல்ல ஒரு பணம் வந்து சேரணும், வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும்னு நினைக்கிற எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால், இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கங்கும்போது நீங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அங்கேயே உட்காந்து கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்து மனதுக்குள்ளாரியே உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் இவங்களை வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அந்த வீடியோவில் 4 பணவசிய நேரம் குறித்து சொல்லியிருப்பேன். அந்த 4 நேரத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னாலும் ஓகே தான். இல்லைன்னா மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கன்னாலும் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த டம்ளர் வந்து கண்ணாடியாக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், மண் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சில்வர் வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணாதீங்க. செம்பு இருந்துச்சு அப்படின்னா செம்பு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கிறது சிறப்பு. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுது. இந்த வெற்றிலையை கொண்டு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும் அது நிச்சயம் வெற்றியில் முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதுன்னு இந்த வெற்றிலையை வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. வீட்டில் கொடி வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் பறிச்சுக்கோங்க. இல்லைன்னா இன்றைக்கி புதுசாக கடையில் வாங்கிட்டு வர்றது அப்படிங்கிறது சிறப்பு. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறு துண்டு பச்சைக்கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சைக்கற்பூரம் அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்தது. மேலும் பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடியது. இதனுடைய நறுமணமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் விலக்கி நேர்மறை ஆற்றலை வந்து அதிகரிக்க செய்யும். இது வந்து ஒரு சிறு துண்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு கொஞ்சம் மஞ்சளோ அல்லது சந்தனமோ வந்து தேவைப்படுது. இந்த ரெண்டில் எது எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரிதான். இது கூட ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து நமக்கு தேவைப்படுது. ஏன்னா இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறதும் பணவரவை ஈர்த்து தரக்கூடியது. மேலும் பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம 5 ரூபாயை வச்சு பரிகாரம் செய்யும்போது அது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருள். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. மற்றவங்க ஹாலில் உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை, அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையை முன்னாடியே நீங்கள் சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக நம்ம ஒரு பச்சைக்கற்பூரம் சிறு துண்டு எடுத்தோம் இல்லையா, அந்த சிறு துண்டு பச்சைக்கற்பூரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ அதை முன்னாடி தண்ணி வச்சுருந்த பாருங்கள், இதில் உங்களுடைய விரலாலே நல்லா நசுக்கி அதை தண்ணிக்குள்ளே வந்துட்டு போட்டுருங்க.
அடுத்ததாக நம்ம இந்த 5 ரூபாயை வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த 5 ரூபாயும் வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. இந்த 5 ரூபாயை போடுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆள்காட்டி விரல், அதாவது பாயிண்டிங் ஃபிங்கரை பயன்படுத்தி அந்த 5ன்னு போட்டிருக்கிற இடத்துல முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து போட்டுக்கோங்க. எப்போதுமே 8 8 சேர்க்கை இருக்குது இல்லையா, இந்த நாளில் நம்ம இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் யூஸ் பண்ணுறது நல்லது. அதனால் இதை வந்து அப்படியே இன்ஃபினிட்டி சிம்பிளையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதன் பிறகு வந்து இந்த 5 ரூபாயை அந்த தண்ணீரில் வந்து போடுங்க. அடுத்ததாக இந்த வெற்றிலை எடுத்து வச்சோம் பாருங்கள், இது கூட கொஞ்சம் மஞ்சளோ சந்தனமோ எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பேஸ்ட்டு மாதிரி வந்து ரெடி பண்ண போகிறோம். வீட்டில் ரோஸ் வாட்டர் வச்சுருந்தீங்க, அதாவது பன்னீர் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் ஒரு சிறு துளி எடுத்துக்கலாம். அது இல்லைங்கும்போது நீங்கள் தண்ணீர் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் எடுத்து வச்ச அந்த மஞ்சளோடையோ அல்லது சந்தனத்தோடையோ அந்த பன்னீர் அல்லது தண்ணீரை கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலை பயன்படுத்தி, அதாவது ரைட் ஹேண்டினுடைய அந்த ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி எடுத்து வச்ச வெற்றிலையில் அந்த மஞ்சள் பேஸ்ட்டை தொட்டு 4 திசைகள்லேருந்தும் பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஸ்வஸ்திக் சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக இந்த வெற்றிலையை உங்களுடைய 2 கையிலையும் ஏந்தி பிடிச்ச மாதிரி வச்சுட்டு நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும்னு உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வாராகி அம்மனையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ இந்த வெற்றிலையை வந்து நீங்கள் அந்த தண்ணீர் வச்சுருந்த பாருங்கள், அதுக்குள்ளே வந்து நீங்கள் போட்டுருங்க. இப்படி போட்ட உடனேயுமே அந்த வெற்றிலையில் இருக்கிற அந்த ஸ்வஸ்திக் சிம்பிளானது அந்த தண்ணீரில் வந்து கரைஞ்சிரும். அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலை கிடையாது, அது கரைவது அப்படிங்கிறது தான் நல்லது. இப்போ இதை எடுத்து உங்கள் 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு உங்களை தேடி பணம் வரணும்னு மறுபடியும் ஒரு முறை வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படியே இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 10 நிமிஷம் பூஜை அறையிலையோ அல்லது வடகிழக்கு மூலைன்னு சொல்லுவாங்க, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர், அங்கேயும் வந்து வச்சுருங்க. அதன் பிறகு இந்த வெற்றிலையை பயன்படுத்தி அந்த தண்ணீரை நம்மளுடைய வீடு முழுக்க வந்து தெளித்து விடணும். நிலைவாசலில் தொடங்கி வீட்டில் எல்லா மூலை முடுக்குகளையும் தெளித்து விடுங்க. பாத்ரூம், கிச்சன், பெட்ரூம்னு எல்லா பக்கமும் நீங்கள் தெளித்து விடுங்க. அடுத்ததாக பீரோவில் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடம், பர்ஸில் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடம், இது போல் இடங்கள்லையும் நீங்கள் தெளித்து விடுங்க. அடுத்ததாக மீதி எவ்வளவு தண்ணீர் இருந்தாலும் சரி அதை நீங்கள் நிலைவாசலில் கோலம் போடக்கூடிய இடத்துல வந்துட்டு தெளித்து விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளில் பணவசியத்துக்காக நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன தாந்திரிக பரிகாரம் நமக்கு அற்புதமான பணவரவை வந்து ஈர்த்து கொடுக்கும். எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.